ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது மகிழ்ச்சி. நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, பஞ்சமி அன்று அம்பாளை வழிபடுவது எதற்கு? பஞ்சமி அன்று வீட்டில் பூஜைகள் செய்யலாமா? பஞ்சமி அன்று தேங்காய் தீபம் வீட்டில் ஏற்றலாமா? இதுதான் நிறைய பேர் கேட்ட கேள்வி. பொதுவாக வாராகி அம்மனுக்கு உகந்தது பஞ்சமி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது ஏன் அப்படின்னா, வாராகி அம்மனுடைய அவதாரம் நிகழ்ந்த நாள் ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி அன்று, ஆயில்ய நட்சத்திரம் அன்று வாராகி அம்பாளுடைய அனுக்கிரகம், அதாவது வாராகியுடைய அவதாரம் நிகழ்ந்தது. அவங்க அவதரித்த அந்த பஞ்சமி அன்று வாராகி அம்மனை வணங்கினோம்னா நமக்கு நினைத்த விஷயங்கள், நினைத்த காரியங்கள் நடக்கும், அம்பாளுடைய அனுக்கிரகம் பலமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் பஞ்சமி என்று வணங்குறாங்க. பஞ்சமி அன்று வாராகி அம்மன் கோயிலுக்கு போய் அம்பாளை வழிபட்டு மஞ்சள் மாலை, மஞ்சளால் செய்யப்பட்ட மாலை சத்தனை. ஏன்னா வாராகி அம்மனுக்கு பூமிக்கு அடியிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே போல் மாதுளை தேங்காய் ரொம்ப பிடிக்கும். அதனால மாதுளை முத்துக்கள் தேன் கலந்து வைப்பாங்க. அதே போல் தேங்காயில் தீபம் ஏற்றுவாங்க. வாழை இலை விரித்து அதில் பச்சரிசி பரத்தி தேங்காயை ரெண்டாக உடைத்து ரெண்டு தேங்காய் வச்சு அதில் அதாவது ரெண்டு முடி வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு சந்தன குங்குமம் வச்சு தீபம் ஏற்றுவாங்க. இது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாங்க. நிறைய பேர் பூவெல்லாம் வச்சு, பழம்லாம் வச்சு, எலுமிச்சம்பழம்லாம் வச்சு பண்ணுறாங்க. சில பேர் அரிசி மட்டும் வச்சு பண்ணுறாங்க. எப்படினாலும் பண்ணலாம், தவறு இல்லை. ஆனால் பழம், வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு பண்ணால் ரொம்ப விசேஷமானது. மங்கள விஷயங்கள், திருமணம் நடக்கலை, மங்கள காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு தீபம் போடுறது ரொம்ப விசேஷம். இந்த தீபம் நாங்கள் கோயிலில் போய் போட முடியல சார், எங்கள் வீட்டிலே வாராகி படம் வச்சுருக்கிறோம், வீட்டிலே வாராகி அம்மனுக்கு பூஜை செய்கிறோம், பஞ்சமி பூஜை செய்கிறோம், அப்போ வீட்டிலே நாங்கள் தேங்காய் தீபம் போட்டுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் தேங்காய் தீபம் போடக்கூடாது.
கோயிலில் தான் போடணும். ஏன்னா வீட்டில் செய்யக்கூடியவை அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. வீட்டில் வந்து குத்து விளக்கு ஏற்றலாம், காமாட்சி விளக்கு ஏற்றலாம், அந்த கேரளா விளக்குன்னு சொல்கிற வாழை விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஏற்றலாம், அகல் விளக்கு ஏற்றலாம். ஆனால் தேங்காயில் தீபம் போடுவது, இரும்பால் செய்யப்பட்ட பொருட்களில் தீபம் போடுவது, எள்ளு தீபம் போடுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வீட்டில் வந்து கண்டிப்பாக தேங்காயில் தீபம் போடக்கூடாது. கோயிலில் தான் பஞ்சமி என்று கோயிலில் போய் தான் நம்ம தீபம் போடணும். இந்த வீடியோ நிறைய பேர் கேட்டதுனால தான் இந்த வீடியோவை பதிவிடுவோம், விவரமாக சொல்லணும் அப்படிங்கிற வீடியோ வெளியிட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Srividya Channel subscribe பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், பழம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.